கண்ணனுக்கு கால் பண்ணால் போகவில்லை. பிளாக் செய்யப்பட்டு இருந்தது. காயத்ரி துடித்தாள். சும்மாதானே திட்டுனேன், சின்ன சின்ன சண்டை வரும், 2 நாள் எசமாட்டான், அப்புறம் பேசுவான். இன்னைக்கு சுத்தமாக பிளாக் பண்ணி இருக்கான். சரி, ஃபேஸ்புக்கில் இன்பாக்ஸில் போய் பேசி பார்க்கலாம் என்று பார்க்க அங்கேயும் அன்பிளாக். அட பாவி, ஒவ்வொன்றாய் தேட அனைத்திலும் விலகிவிட்டு இருந்தான். காயத்ரிக்கு கைகள் நடுங்கியது. அப்போ அவ்வளோதானா, எல்லாம் முடிஞ்சிருச்சா, கை கழுவி விட்டானா? முகத்தை கைகளால் மூடிக்கொண்டு அழுதாள். சிறிது நேரம் அழுதவள் மணியை பார்த்தாள். மணி காலை 11. அலுவலகம் சென்றிருப்பான். அங்கு சென்று நேரில் கேட்டுவிடலாம். பஸ் ஏறினாள். சீட்டில் அமர்ந்தாள். முதன் முதலில் ஃபேஸ்புக்கில் நட்பாகியது, அவன் எழுதிய கவிதையை கிண்டல் அடித்தது, பிறகு இன்பாக்ஸில் போட்டா அனுப்பியது, பிறகு நம்பர் தந்தவுடன் மணிக்கணக்கில் அரட்டை அடித்தது எல்லாம் ஞாபகம் வந்தது. 1 வருடம் 7 மாதங்கள் ஆகிறது. இதற்குள் மாமா என்று உரிமையாய் கூப்பிட, அவன் பொண்டாட்டி என்று கூப்பிட எல்லாம் நன்றாக தான் போனது. நான் எழுதிய கதை புத்தகமாக வந்திருக்கு. முதல் புத்தகம் உனக்குத்தான், நீ வந்து வாங்கிக்க என்றான் கண்ணன். எங்க மாம்ஸ் வர என்றாள் காயத்ரி. எங்கள் வீட்டுக்கு வா, நோ ப்ராப்ளம், எங்கள் வீட்டில் அதெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டாங்க என்றான் கண்ணன். அழகாய் அலங்கரித்து கொண்டாள். முதல் முறையாக நேரில், அதுவும் அவன் வீட்டிற்கு செல்ல போகிறோம். 1000 கனவுகளோடு ஆசையாக போனாள் காயத்ரி. காலிங் பெல்லை அழுத்த கண்ணன் தான் வந்தான். காயு வாடி உள்ளவா, எங்கள் வீடு எப்படி இருக்கு பாரு என்றான். வலதுகால் வைத்து உள்ளே வந்தாள். கண்ணனின் அம்மா வாமா என்று வரவேற்று மோர் தர கண்ணனின் அம்மா கூட அழகா இருக்காங்க என்று நினைத்தாள் காயத்ரி. ஏய் லூசு, ஏதோ பேய் பங்களால மாட்டிக்கிட்ட மாதிரி முழிக்கிற, வா உள்ள வா, என் ரூம் காட்டுறேன் என்று அவன் அறைக்கு அழைத்து செல்ல அங்கே சோஃபாவில் அமர்ந்தவன் உட்காரு காயு என்றான். மெதுவாய் அவன் அருகில் அமர நிறைய பேசினான் புத்தகம் பற்றி. அவன் படித்தது பற்றியெல்லாம் எதுவும் காதில் விழவில்லை காயத்ரிக்கு. அவள் விழிகள் அவன் விழிகளை மட்டும் பார்த்தது. அவனின் தனிமை, அவளின் அழகு, நெருக்கம் அவனை தூண்டிவிட சட்டென்று இழுத்து அணைத்து முத்தமிட்டான் கண்ணன். அவளும் ஆசையாக அவனை விரும்பியதால் தடுக்காமல் அவன் தோள் சாய்ந்தாள். ஆசையாய் அணைத்தாள் காயத்ரி. சட்டென விளக்கியவன், சாரி காயு, நீ கிளம்பு, என்ன தெரியல, வேணாம் ப்ளீஸ் என்றான். அவள் வாங்க வந்த புத்தகத்தை கூட மறந்து வெளியே சென்றான். ஏதோ கவனமாய் கண்ணா புத்தகம் என கூற, நான் அப்புறம் தரேன், நீ கிளம்பு என்றான் கண்ணன். மனம் முழுவதும் படபடப்பு. ச்சே, தள்ளி அமர்ந்திருக்க வேண்டும், அவங்கிட்ட வந்தபோது தடுத்திருக்க வேண்டும், எப்படி உணர்ச்சி வசப்பட்டேன். மனதுக்குள் 1000 எண்ணங்கள் ஓடியது காயத்ரிக்கு. வீடு நுழைந்ததும் ஃபோன் அவன்தான். காயத்ரி, அம்மா நம்மளை ஒன்னா பார்த்துட்டாங்க போல, ரொம்ப திட்டினாங்க, இனிமே இங்கே வராத ப்ளீஸ் என்று ஃபோனை துண்டித்தான். மறுநாள் ஃபோன் செய்து காயத்ரி, நமக்குள்ளே எதுவுமே வேண்டாம், நீ ஆசைப்படலாம், உனக்கு வாழ்க்கை சரியில்லை, ஆனால் எனக்கு அப்படி இல்லை, வீட்டில் அசிங்கமாக திட்டுவாங்க, உன்னை மாதிரி தனி ஆள் இல்லை நான், எனக்கு உறவுகள் நிறைய, ப்ளீஸ் என்னை இதோட மறந்துடு, உனக்கு செட் ஆகிற மாதிரி உன்ன மாதிரி டிவோர்ஸ் ஆனவங்க மனைவி இழந்தவங்க இருப்பாங்க, அது மாதிரி பார்த்துக்க, ஓகேவா என்றான். பதில் சொல்ல முடியாமல் வாயை பொத்திக்கொண்டு அழுதாள் காயத்ரி. தன் கணவன் ஏற்கனவே திருமணமானவன் என்று தெரிந்து அதன் பின் டிவோர்ஸ் ஆகி தனியாக வேலைக்கு சென்று ஹாஸ்டலில் தங்கியிருந்தாள் காயத்ரி. எல்லா விஷயமும் கண்ணனுக்கு தெரியும். காயத்ரி போனில் எல்லாம் சொல்லியிருந்தாள். பஸ் அவன் அலுவலகம் முன்னிற்க பழைய நினைவுகளில் இருந்து மீண்டு பஸ்ஸை விட்டு இறங்கினாள் காயத்ரி. அவன் ஆபீஸ் உள்ளே நுழைய வாட்ச்மேன் தான் அழைத்து வருகிறான் என்று கூறி கண்ணனை அழைத்து வர, ஏ காயத்ரி, எதுக்கு இங்கே வந்த என்று அவன் முறைக்க அந்த கோப கண்களை அப்போதுதான் பார்த்தாள் காயத்ரி. ஓரமாய் அவளை இழுத்து வந்தவன், ஏண்டி உன் உறவு வேண்டாம் தானே எல்லாத்தையும் பிளாக் பண்ணேன், இப்போ எதுக்கு இங்கே வந்த? உன் ஆசைக்கு அலையிற ஆள் நான் இல்லை, இப்போ போறியா இல்லை போலீஸை கூப்பிடவா என்றான் கண்கள் சிவக்க. வேணாம், நான் போறேன், இனிமே வரமாட்டேன் என்ற காயத்ரி நேரே துணிக்கடை சென்றாள். வெள்ளை புடவை ஒன்று வேணும் என்றாள். வீட்டிற்கு வந்தவள், என்னை பொறுத்தவரை என்னை மாற்று கணவனும் செத்துட்டான், ஏமாற்று காதலனும் செத்துட்டான். நான் விதவைதான், இனி என் வாழ்க்கையில் ஆண்களே கிடையாது என்று வெள்ளை நிற புடவை அணிந்து என் மனது உடல் இரண்டும் இனி எப்பவும் இப்படித்தான் இருக்கும் என்று கண்ணாடியை பார்த்து சொல்லி கண்ணீரை துடைத்தாள் காயத்ரி.